ஹாய், மதிய லஞ்சுக்கு காரக்குழம்பு பொரியல் தான் பண்ணியிருந்தேன். ஒரு வாய் தான் சாப்பிட்டான். காரமாக இருக்குது, எனக்கு வேணாமா, எனக்கு noodles பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். எப்போ மாற noodles கேட்டாலும் நான் இந்த மாதிரி தான் பண்ணி கொடுக்குறதே. கொஞ்சம் நாளாவே noodles லாம் வெளியில் வாங்கி கொடுக்கறது இல்லை. குயிக்காகவும் பண்ணி முடிச்சிடலாம். டேஸ்ட் வைஸ் பார்த்தாலும் சூப்பராக இருக்கும். ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. ரெண்டு கப் போல் வந்து கோதுமும் எடுத்திருக்கேன். சப்பாத்தி பதத்துக்கு மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துட்டு கொஞ்சமாக சால்ட், எண்ணெய் ஊற்றி பபுள்ஸ் வர வரைக்கும் சூடு பண்ணால் போதும். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அதே தண்ணி இல்லை இடியப்ப அச்சுக்கும் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும்ல, அந்த அச்சில் புழிஞ்சா கரெக்டாக இருக்கும் noodles க்கு. எங்கிட்ட அந்த சைஸ் இல்லாதனால கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் குக் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக பெருஞ்சீரகம், பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் சாட்டே பண்ணிட்டு இது கூடவே தேவையான வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். எங்கிட்ட கேப்சிகமும் கேரட்டும் இருந்தது, அதை ஆட் பண்ணிட்டு இது கூடவே சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ், கொஞ்சமாக உப்பு, கரம் மசாலா இதையும் ஆட் பண்ணிட்டு வேக வச்ச noodles ஆட் பண்ணிட்டோம்னா சூப்பரான homemade noodles ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்க.
ம், சூப்பரா செஞ்சிருக்கேம்மா.
சூப்பரா செஞ்சிருக்கேனா?